வெண்ணிலாவும் அவளது மாமனாரும் விஜய் வீட்டிலே இருப்போம், என் மகளுக்கு ஒரு முடிவில்லாமல் அசைய மாட்டோம், இல்லையேல் வீட்டின் முன்னால் இருந்து போராட வேண்டி வரும் என்று ஒரு மிரட்டலை விட்டார் மாமனார். இதென்னடா தலையடியாய் இருக்கு என்று ஒரு ஏக்கம் விஜயின் குடும்பத்தினருக்கு. ராகினி ஒரு பக்கம் நின்று வைன் கொடுத்து கொண்டிருந்தாள். அது வெண்ணிலாவின் மாமனாருக்கு ஒரு பக்கபலமாக இருந்தது. விஜயும் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். வெண்ணிலாவோ அல்லது அவரின் மாமனாரும் விட்டு கொடுப்பதாக இல்லை. ஏனென்றால் அவ்வளவுக்கு ராகினியாலும் அவருடைய தகப்பனாராலும் வெண்ணிலாவும் அவருடைய மாமனாரும் வைன் பண்ணப்பட்டிருந்தனர். இப்படி பலவிதமான ஆர்கியூமெண்ட்ஸ் போய்கொண்டிருக்கையிலே வெண்ணிலாவின் மாமனார் வெண்ணிலாவிற்கே தெரியாத விடயங்களை சொல்லத் தொடங்கினார். அதில் ஒன்றுதான் கொன்ட்ராக்ட் கல்யாணம். கொன்ட்ராக்ட் கல்யாணம் முடிவிட்டு போய்விட்டது. அந்த மகராசி விலகி போய்விட்டாதானே, இனி உங்களுக்கு என்ன பிரச்சனை வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணுவதற்கு என்று சொல்லத் தொடங்கினார் வெண்ணிலாவின் மாமனார். இதை கேட்டதும் சொக்கில் உறைந்தான் விஜய். காவேரியோ வெண்ணிலாவின் கதையை கேட்டு அதிர்ந்து போனாள். சாரதாவும் கவலையில் தோய்ந்தாள். ஆனால் விஜய் காவேரிதான் நான் தாலி கட்டிய பொஞ்சாதி என்று அடிச்சுச் சொன்னதை சாரதாவின் குடும்பம் டிவியில் பார்க்கவில்லை. என்னம்மா, நான் ஸ்டோல் போடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தன் சோகத்தினை மறைத்தாள் தாய் சாரதாவிற்கு காவேரி. பெத்தவளுக்கு தெரியாதா தன் பிள்ளையின் சிறு அசைவின் அர்த்தம் என்னவென்று? காவேரி தன் கவலையினை சொல்லி மற்றவர்களையும் கவலைப்படுத்த மாட்டாள். அதுதான் காவேரி. கண்ட்ராக்ட் மேரேஜ் பாயிண்டை பிடித்தான் விஜய். நாசூக்காக கதைத்து வெண்ணிலாவின் மாமனாரை அறையினுள் அழைத்துச் சென்றான். எதையோ ஆடித்தான் கறக்க வேண்டும் என்ற விதிக்கிணங்க ஆட வைத்தான் விஜய். ஆனால் வெண்ணிலாவின் மாமனாரோ விஷயத்தினை விட்டு கொடுப்பதாகவும் இல்லை, வழியில் கக்கினதாகவும் இல்லை. வேறு வழியில்லாமல் விஜய் கொஞ்சம் உக்கிரமாக அவருடன் நடக்க நேர்ந்தது. இதனால் பயத்தில் நடுங்கிய வெண்ணிலாவின் மாமனார் உண்மைகளை கக்கிவிட்டார். பசுபதியின் பெயரையும் ராகினியின் பெயரையும் சொல்லிவிட்டார். அடுத்தது என்ன, ராகினி வீடுதானே. பசுபதியின் வீட்டுக் கதவை உதைத்து திறந்த விஜய் உள்ளே போய் டீ குடிச்சிட்டா வருவான். நல்ல ரீல் ஒன்றை ஓடினான் விஜய். இறுதியாக பசுபதியை உதைத்து தள்ளிவிட்டு புயல் போல வெளியேறினான் விஜய். அடுத்தது எங்கே போய் நிற்பான்? ராகினியிடம்தான். ராகினியையும் அடக்கத்தானே வேண்டும். இல்லையென்றால் அவளின் ஆட்டம் கூடிக்கொண்டுதானே போகும். இனி கிள்ளி எறிய வேண்டியதை கிள்ளி எறியத்தான் வேண்டுமென்ற நிலைக்கு விஜய் வரச் சாத்தியங்கள் கணக்க உண்டு. அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.